அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது புரட்டாசி மாதம் மூன்றாம் சனிக்கிழமை பரம்பொருள் பெருமாள் அவர்களின் வாகனமாக விளங்கும் கருடாழ்வார் சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். பரம்பொருள் பெருமாளின் பெருமைக்குரிய வாகனமாக மகிழ்ச்சியாக திளங்குபவரே பரம்பொருள் கருடன் அவர்கள். இந்த கருடராஜனுக்கு தெய்வப்புல், வேத சொரூபன், பட்சிராஜன், விஜயன், ஸ்வர்ணன், கொற்றப்புல் மற்றும் பெரிய திருவடி என பல பெயர்கள் உண்டு. கருடனின் பெற்றோர்களாக வனதை கச்சியப்பர் இந்த தம்பதிக்கு ஆடி மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்தான் நம் கருடாழ்வார் அவர்கள். இவருடைய அண்ணனாக அருணன் இரண்டாவதாக பிறந்தவர்தான் நம்முடைய பரம்பொருள் பெருமாள் அவர்களின் வாகனமான கருடாழ்வார் அவர்கள். இந்த கருடாழ்வாருக்கு நாகங்களை விழுங்கும் சக்தியும் கூர்மையான நகங்களும் நீண்ட கண் பார்வைகளும் சிறிய அளவிலான கால்கள் பெரிய தலையும் உண்டு. எல்லா திசைகளிலும் அதிவேகமாக பறக்கும் சக்தி பெற்றவர் கருடாழ்வார். இந்த கருடனுக்கு மனைவியாக ருத்திரை, சுகர்த்தி என இரண்டு மனைவிகள் உண்டு. மற்றும் தன் பெரியம்மா அவர்களின் கத்ருவிடம் அடிமைக்கப்பட்டிருந்த தன் தாயை மீட்க தேவலோகம் சென்று பரம்பொருள் இந்திரன் அவர்களுடன் போரிட்டு மற்றும் இந்திரனுக்கு துணையாக நமது பரம்பொருள் பெருமாள் அவர்கள் வந்து நின்று கருடனை எதிர்த்த போதிலும் கருடனின் மற்றும் சக்திகளையும் கர்வத்தையும் ஒடுக்கி அவரை தனது வாகனமாக ஏற்று பணிந்தார். இதனால் பெருமாள் அவர்களுக்கு கருடன் அவர்கள் நிரந்தரமாக வாகனமாக மாறினார். மேலும் கருட புராணத்தில், அதாவது கருடன் அவர்கள் மக்களின் இறப்பு மற்றும் பிறப்பு பற்றி கேட்டபோது பரம்பொருள் பெருமாள் அவர்கள் கருடரிடம் விளக்கியதை கருட புராணமாக இயற்றியுள்ளனர். மேலும் கருடன் வாகனமாக மாறினார். இந்த கருடனின் தரிசனத்தை பார்ப்பது மிகப்பெரிய புண்ணியமாகும். இந்த புரட்டாசி மாதம் மூன்றாம் சனிக்கிழமைகளில் நீங்கள் பரம்பொருள் பெருமாள் அவர்களை வணங்கிவிட்டு கருடாழ்வாரையும் நீங்கள் வணங்கி வாருங்கள். எப்படி கருடன் அவர்கள் பெருமாள் கோயிலின் மேல் வட்டமிட்டு அந்த பெருமாளை காக்கிறதோ அதுபோல உங்களையும் காப்பார் கருடாழ்வார் அவர்கள். நீங்கள் செல்லும்போது கருடரை பார்த்தால் மிகப்பெரிய புண்ணியமாகும். கருடன் மேலே பறக்கும்போது அவற்றை நாம் கண்டு தரிசனம் செய்வது, கருடனின் குரல் எழுப்பும்போது அதனை நாம் காதுகளில் கேட்பது மிக மிக அருமையான செயலாகும். அதாவது பெருமாளின் அருளை பெற்றதற்கு சமமாகும். கருட சேவை நிகழ்ச்சியின் போது, கருடா கருடா சேவையின் போது காக்கா நீ வருவாயா கருடனே ஏறி எம்பெருமானை பற்றி பக்தர்கள் அனைவரும் புகழ்ந்து பாடுவதை நாம் கேட்டிருப்போம். இந்த கருட சேவை எந்தெந்த புண்ணிய தலங்களில் நடைபெறுகிறது என்றால் காஞ்சி கோவில் மற்றும் திருநாகூர் கோவில், திருவரங்கம் கோவில், நாச்சியார் கோவில் மற்றும் நவத்திருப்பதி, திருமலை கோவில், பெரிய திருவடி என்ன பெரிய புண்ணிய தலங்களில் இந்த கருட சேவை வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. குறிப்பாக இந்த புரட்டாசி மாதம் மூன்றாம் சனிக்கிழமைகளிலும் போற்றப்படுகிறது. முக்கியமாக இன்றைய நாட்களில் பெருமாளுக்கு தளிகள் இட்டு இந்த மூன்றாம் சனிக்கிழமைகளில் பெருமாளின் உருவமாகவே தளிகள் இட்டு வழிபடுகிறார்கள். வைகுண்டத்தில் திருமால் பெருமாள் அவர்களுக்கு தொண்டு செய்யும் விதத்தில் நிச்சயம் பெற்ற சூரியலாக 3 பேர்கள் உண்டு. அவற்றில் விஸ்வசேனகன் மற்றும் அந்தணன் கருடாழ்வாரும் சிறப்புக்குரியவராகும். விஷ்ணு அவதாரத்தில் இருக்கும் எந்த திருக்கோயில்களுக்கு சென்றாலும் கருவறைக்கு எதிரே கைகூப்பி கும்பிட்டபடி எம்பெருமானை சேவித்த வண்ணம், அதாவது பெருமாளை கும்பிட்டபடி கருடனை முதலில் நாம் வணங்கி மற்றும் துவாரபாலர்களை வணங்கிவிட்டு அதன் பிறகுதான் பரம்பொருள் பெருமாள் அவர்களை நாம் வணங்க வேண்டும். இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கருடனைப் போல வீரமிக்கவராகவும் எந்த ஒரு செயலில் துணிச்சலாகவும் நிறைந்த திட்டமிடல் போன்றவற்றை அனைத்தும் இருக்கும். இவரை போன்று நாம் குழந்தைகளும் அறிவில் சிறந்து விளங்கப்படுவார்கள் மற்றும் வீரம், கல்வி அறிவில் அதிக அளவில் இருக்க இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த கருடாழ்வார் மனதில் நினைத்து கொண்டு நாம் வணங்கினால் சகல நன்மையும் கொடுக்கப்படும் என சாஸ்திரங்கள் கூறப்படுகிறது. இது மறக்க முடியாத உண்மையாகும். அந்த நாராயண பகவான் கருடனுக்கு உபதேசம் சொன்ன காரணத்தினால் இது கருட புராணம் என்று கூறப்படுகிறது. இந்த கருட புராணம் என்று கூறுகிறார்கள். இதனையும் வணங்குகிறார்கள். முக்கியமாக இறப்பு நடைபெற்ற வீடுகளில் இந்த கருட புராணம் கூறப்படுகிறது. இந்த உலகத்தில் வாழும் மக்கள் அனைவரும் தங்கள் செய்யும் கெட்ட வினைகளுக்கு ஏற்ப நல்ல பலன், அதாவது கெட்ட பலன்களுக்கேற்ப கெட்டது நடக்கும். என்னென்ன தண்டனைகள் இவர், என்னென்ன கர்ம வினைகள், என்னென்ன தண்டனை இவர் பெறுவார், என்னென்ன பரிசு பெறுவார் என்பதை இந்த கருட புராணத்தில் பரம்பொருள் விஷ்ணு பெருமான் அவர்கள் இந்த கருடனிடம் நன்கு கூறியிருக்கிறார். தவறு செய்யும் மனம் தவிக்கும் இந்த கருட புராணத்தை படித்தால். இந்த கருடன் பறக்கின்ற ஒவ்வொரு நிலையிலும் படைகள் முழுவதுமாக நிறுத்தி போர்க்கொண்டால் எதிரின் படைகள் எளிதில் பால் படுத்தி எதிரிகளை எளிதில் வெற்றி பெற முடியும் என்று போர் முறை கூறுகிறது. இதனை அறிந்த நம் பாண்டவர்கள் கருட வியூகம் அமைத்து போரிட்டு கௌரவர்களை வெற்றி கொண்டனர் என்று மகாபாரதம் கூறுகிறது. கருடனுக்கு பரம எதிரியாக பார்க்கப்படும் நாகங்களாகும். இவர்கள் இருவரும் சகோதரர்களாகவே இருந்தனர். அதாவது பிரம்மதேவரின் மகனான கச்சியப்ப முனிவருக்கு 4 மனைவிகள் உண்டு. அதில் முதல் நாகங்களின் தாயான கத்ரு அவர்கள், இரண்டாவது மனைவியாக நம் கருடாழ்வாரின் தாயாக விளங்கும் நமது வினதையாவார்கள். கத்ருவின் சூழ்ச்சியால் நாகங்களுக்கும் கருடாழ்வாருக்கு அடிமைப்பட்டார். தன் தாயும் கருடனும் அடிமைப்பட்டு இருந்ததால் தேவலோகம் சென்று இந்திரனுடன் போரிட்டு அமிர்த கலசத்தை கொண்டு வந்து கொடுத்து தங்கள் அடிமையிலிருந்து விடுப்பு கொண்டார் கருடாழ்வார். இந்த கருடாழ்வாரின் தாய்ப்பாசத்தை பார்த்த பரம்பொருள் பெருமாள் அவர்கள் தங்களுக்கு கருடர் வாகனமாக இருக்க வேண்டும் என்று பணிந்தார். அதன்படி கருடாழ்வாரும் அன்றிலிருந்து பரம்பொருள் பெருமாள் அவர்களை வணங்கியவாறு வாகனமாக மாறி பெருமாளை சுமந்து கொண்டு வருகிறார். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் கண்டிப்பாக தெய்வீக பலன்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.